நீ என்ன Rajinikanth ஓட சொம்புன்னு கூட சொல்லிக்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டுருக்காரு நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம். கூலி படத்தை பற்றிய நெகட்டிவான பல விமர்சனங்களை கூலி படம் வெளியானதுலேருந்தே சில வன்மவாதிகள் கக்கிட்டு இருந்தானுங்க. எப்படியாவது கூலி படத்தை தோல்வி படமாக மாற்றிடணும் அப்படின்னு ரொம்ப கங்கணம் கட்டிட்டு சுற்றினானுங்க. கடைசியில் அவனுங்க தான் அட்ரஸ் இல்லாமல் போயிட்டானுங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் பல பேட்டிகளில் சொல்லியிருந்தார், கூலி படம் வந்து ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, தியேட்டர்காரங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத. ஆனால் சில பேர் வந்து திருப்பூர் சுப்பிரமணியத்தையே அவர் வந்து Rajinikanth உக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், Rajini படம் நல்லா போகலைனாலும் அவர் நல்லா போச்சுன்னு சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. நீ என்னை Rajini சொம்புன்னு கூட சொல்லிக்க,
திருப்பூர் சுப்பிரமணியம் சார் எப்பவுமே Rajinikanth உக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாரு அப்படின்றாங்க.
Rajinikanth சொம்பு அப்படியே சொல்ல சொல்லுங்க, சப்போர்ட்னாலும் சொல்ல வேணாம்னு சொல்லுங்க.
நிறைய.
Rajinikanth உடைய சொம்பு திருப்பூர் சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. இது நல்ல தயார் போகுது. நான் தான் பஞ்சம் பண்ணுங்க. சமூக வலைத்தளங்கள் இருக்கிற அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும்.
அதனால் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம வந்து நல்லா போன படத்தை நல்லா போச்சுன்னு சொல்கிறோம், நல்லா போகலைன்னா போகலைன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். கூலி திரைப்படம் வியாபார ரீதியாக ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் தான். அதை வந்து நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சொல்கிறோம். ஆனால் சில பேர் வந்து அந்த படத்தால் தோல்வி, அது டப்பா படம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட நீங்கள் கணக்கு கேளுங்க, எதை வச்சு இதை தோல்வி படம்னு சொல்கிறேன்னு விளக்கம் கொடுக்க சொல்லுங்கள். அப்போ கொடுக்க மாட்டானுங்க. சும்மா வாயில் வந்து நம்ம என்ன வேணாலும் பேசலாம், பட் உண்மையாக நடந்ததுன்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்லி திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தார்.
கூலி எங்களுக்கு வந்து வசூல் ரீதியாக வெற்றி படம் நாம சொல்கிறது எங்களுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தியேட்டரில் இருக்கிற வசூல் வச்சு சொல்கிறோம். அது இல்லை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடு. பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க சொல்லுங்கள். கூலி இவ்வளோ தான் வசூலாச்சு, இவ்வளோ டப்பா அந்த படம் அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க சொல்லுங்கள். சும்மா வாயில் பேசி என்ன பிரயோஜனம்?